அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நூலை வெளியிட்ட திரு எழில் விளையன் அவர்களுக்கு, எழில் விழியன் எழில் விழியன் அவருடைய இது சாஃப்ட் காப்பி எனக்கு கொடுத்துருந்தாரு. ரியலி ஒண்டர்ஃபுல்லி கம்பைல்டு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வர இப்போ வர யங்கர் ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சேலத்தோட அருமை தெரியாது. இவர் எழுதின புக் புத்தகத்தை வாசித்தோம்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பழைய இதெல்லாமே நம்மளால் ரீகலெக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் உள்ள பெரியவர்கள் கூட எல்லாம் டயாஸை ஷேர் பண்ணுறதுங்கிறது it's a great opportunity எனக்கு. It's a great time for me to invite this function. இதில் என்னை பற்றி நான் ஒரு ஒரு சில ஒரு ஒரு நிமிடம் சொல்லிடுறேன். விமானத்துறை என்பது சேலத்துக்காரங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு துறையாக இருந்தது. இருபத்தி முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து இப்போ நிறையா பண்ணிகிட்ருக்கோம். ஷார்ட்லி நம்ம வந்து ஒரு விமானத்தை கட்டமைக்கணும் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் டேன் ஜெட்டுங்கிற பேரில் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு இருந்துகிட்ருக்கோம். அதுக்குண்டான டெக்னாலஜி, டெக்னிக்கல் கேப்பபிலிட்டிஸ்க்கு உண்டான ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் சென்டரை டெவலப் பண்ணி அதுக்குண்டான பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம் இளைஞர்களுக்கும். இதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சேலம் மாவட்டத்தை பார்த்திங்கன்னா இந்த விமானத்தை தயாரித்தவங்க, விமானத்தை கண்டுபிடித்தவங்க வந்து சேலத்துக்காரங்க தான். விமானம் இன்றைக்கி பறந்துட்டு இருக்குங்க இல்லைங்களா, நூற்றி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி விமானத்தை கண்டுபிடிச்சவங்க சேலத்துக்காரங்க தான். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு பெருமை. சேலம்னா நம்ம தமிழ்நாடு, இந்தியாவில் இருக்க சேலம் இல்லை, அமெரிக்காவில் இருக்க சேலம். சேலம்ங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பதினெட்டு ஊர் இருக்குது. பதினெட்டு இடத்துல அமெரிக்காவில் மட்டும் ஏழு சேலம் இருக்குது. யூரோப்பில், ஐரோப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு சேலம் இருக்குது. ரஷ்யாவில் ஒரு சேலம் இருக்குது. மலேசியாவில் ஒரு சேலம் இருக்குது. தமிழ்நாட்டில் ரெண்டு சேலம் இருக்குது. சேலம் ஒன்று, சின்ன சேலம் ஒன்று. ஸோ இது மாதிரி சேலம் அப்படிங்கிற பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய மத்தியிலும் ரொம்ப பிரபலமான ஒரு பெயர். அதுக்குண்டான புத்தகத்தை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப I was very much impressed. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே நீங்கள் இதை வாங்கிட்டு போகணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னாகரல் ஆஃபராக அறுநூற்றி நாற்பது ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு தரேன் அப்படிங்கிறாரு. தயவு செஞ்சு நூலை கொஞ்சம் அதிக பேர் வாங்கி இந்த மாதிரி நிறையா அவர் வந்து வெளியிடணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த எழில் எழில் விஜயனுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.